ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அணியில் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் காரணத்தினால விரக்தியின் உச்சத்துக்கே போன அவங்க தற்போது சர்வதேச டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்து பிசிசிஐக்கு ஒரு மிக மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க. இதனால் மற்ற நாட்டு கிரிக்கெட் வீரர்களும் தற்போது பிசிசிஐ மீது மிகவும் கோபமாக அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடருக்கு பிறகு இந்திய அணி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோடு இந்தியாவுடைய சொந்த மண்ணில் ஐந்து போட்டியில் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர்லையும் மூன்று போட்டியில் கொண்ட ஒரு நாள் தொடர்லையும் விளையாட இருக்காங்க. இதற்கான ஸ்குவாடை சமீபத்தில் பிசிசிஐ அறிவித்தாங்க. இதில் பேட்ஸ்மேன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியகுமார் யாதவ் இருக்காங்க. இவங்க தான் இந்திய அணிக்கு கேப்டன். அதே போல் திலக் வர்மா, ரிங்கு சிங் இருக்காங்க. விக்கெட் கீப்பராக பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் இருக்காங்க, துருவ் ஜூரல் இருக்காங்க. ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் இருக்காங்க. பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா முகமது ஷமி, அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, ரவி பிஷ்னாய், வருண் சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் தற்போது அணியில் இடம் பிடித்திருக்கக்கூடிய வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துருவ் ஜூரல். அதே போல் ஹர்ஷித் ராணா. ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் கூட அதிகமான ரன்களை வாரி வழங்கினாங்க. விக்கெட்டையும் அவங்க அதிகமாக வீழ்த்தலை. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் சிஎஸ்கே அணியில் விளையாண்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ருதுராஜ் கெய்க்வாட் அதே போல் சிவம் தூபே போன்ற வீரர்களுக்கு தற்போது அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதற்கு முக்கியமான காரணம் கௌதம் கம்பீர் அணிக்கு தலைமை பயிற்சியாளராக இருப்பது தான் காரணம் அப்படின்னு பல பேர் சொல்லி கொண்டிருக்காங்க. அதே நேரத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா தமிழக வீரரான டி நடராஜன் அவர்கள் முதல் தர போட்டிகளில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி கொண்டிருக்க போதிலும் அவங்களுக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா இந்திய ஏ அணிக்கு கேப்டனாக இருக்காங்க. சமீபத்தில் அனைத்து விதமான ஃபார்மெட்லேயும் இவங்க முதல் தர போட்டிகளில் அறுபதுக்கும் அதிகமான ஆவரேஜை வச்சு பிசிசிஐயோடைய கவனத்தை ஈர்த்திருந்தாங்க. இவங்க ஒரு சூப்பரான கேப்டன் மெட்டீரியலும் கூட. இவங்க ஆசியாவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்து தங்கத்தை வென்று கொடுத்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான வீரராக இவங்க இருக்கும்போது இவங்களை தொடர்ந்து இந்திய அணி சர்வதேச போட்டிகளில் தேர்வு செய்யாமல் ஓரங்கட்டி வருவது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சிவம் தூபே சமீபத்தில் நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை இந்திய அணி வெல்லும் போது அணியில் ஒரு முக்கியமான வீரராக இருந்தாங்க. இறுதிப் போட்டியில் கூட இவங்க அடித்த ரன்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய வெற்றிக்கு ரொம்பவே தேவைப்பட்ட ஒரு ரன்களாக வந்து இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இவங்களும் தற்போது ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது மற்ற நாட்டு வீரர்களும் கூட இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அதுலேயும் இங்கிலாந்து அணி கேப்டனான ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா தற்போது இந்தியா டீமில் ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் தூபே போன்ற வீரர்கள் ரொம்பவே திறமையான வீரர்கள், அவங்களுக்கே வந்து வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துது. இந்திய அணியுடைய தேர்வு எதன் அடிப்படையில் எடுக்கப்படுது அப்படிங்கிறது யாருக்கும் புரியல அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே போல் ஏ ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வீரரான ரிக்கி பாண்டிங் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ருதுராஜ் கெய்க்வாட் போன்ற ஒரு வீரர் ஆஸ்திரேலியா அணியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க தான் மூன்று விதமான ஃபார்மெட்களுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு கேப்டனாக இருந்திருப்பாங்க. ஆனால் பிசிசிஐ ஏன் அவங்கள தற்போது தொடர்ந்து ஓரங்கட்டி கொண்டே வராங்க அப்படின்னு தற்போது அவங்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதனால் ரொம்பவே விரக்தியில் இருந்த ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க போகிறாங்களாம். இருந்தாலும் ஒரு இளம் வயதில் ருத்துராஜ் கெய்க்வாட் போன்ற ஒரு திறமையான பேட்ஸ்மேன் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க வந்திருப்பது தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.